வணக்கம். இன்றைக்கி நாம் கோவக்காய் முட்டை வைத்து ஒரு சுவையான சத்தான மதிய உணவு, ஒரு நியூட்ரிஷியஸ் லஞ்ச் காம்போவை பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இப்போ நான் ஒரு முந்நூறு கிராம் கோவக்காய் எடுத்து கொஞ்சம் பொடிசாக நறுக்கி வச்சுக்கிட்டேன் நான். அதே மாதிரி ஒரு கப்பு துவரம் பருப்பு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் இவ்வளோ பருப்பு யூஸ் பண்ண போகிறதில்ல, அதில் பாதி தான் நான் பயன்படுத்த போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன பச்சை மிளகாவாக இருந்தால் ஒரு நாலஞ்சு நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா வதக்கணும்னு இல்லை, கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் இதை வதக்குனதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காய், நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு போல் கோவக்காய் சேர்த்துக்கிறேன். இதற்கு வந்து நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். நான் ஒரு ரெண்டு கப்பு போல் கோவக்காய் சேர்த்து அதை வந்து ஒரு முப்பது செகண்ட் வந்து நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கணும்னு இல்லை, அந்த கோவக்காயில் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பட்டு ஒரு முப்பது செகண்ட் வதங்கினா போதும். இதற்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். அதனால் நான் ஒரு கப்பு அளவுக்கு பொடிசாக நறுக்கின தக்காளி எடுத்துருக்கிறேன். நான் ஒரு அஞ்சாறு தக்காளி நீங்கள் நறுக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பெரிய தக்காளியாக இருந்தால் கூட ஒரு நாலு தக்காளி தேவைப்படும். இந்த அளவுக்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அதை ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அதே மாதிரி குழம்பு தூள், குழம்பு பொடி, சாம்பார் பொடி எதனாலும் போட்டுக்கலாம். இல்லை வெறும் மிளகாய் தூளாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான் இந்த காரம். பச்சை மிளகாய் காரம் பாதி தெரியணும், குழம்பு தூள் காரம் பாதி தெரியணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதை ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா கிளறி விட்டுடுங்க. இது கூட ஒரு ஒன்றரை கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. நான் இதை வந்து ஒரு ரெண்டு விசில் ப்ரெஷர் குக் பண்ணிட்டு போகிறேன். அப்போ தான் அந்த கோவக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். நீங்கள் அப்படியே கூட வேக வைக்கலாம். ஆனால் ப்ரெஷர் குக் பண்ணிட்டா இன்னுமே ரொம்ப சாஃப்ட்னஸ் கிடைக்கும் கோவக்காயில். நான் அதனால் ஒரு ரெண்டே விசில் மட்டும் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. அதை ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற பருப்பு, அவிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா துவரம் பருப்பு, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இதெல்லாம் கலந்து விட்டு இதை வந்து நான் ஒரு நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிக்கட்டும். கொதி வரும்போது நீங்கள் இதை சாதத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு புளிப்பு அதிகம் தேவைப்படாது, ஏன்னா நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துருக்குறோம். அதனால் புளி வந்து குறைவாக சேர்த்துக்கலாம். இல்லை வெறும்னே சப்பாத்தி இட்லி தோசைக்கு தான் பயன்படுத்த போகிறோன்னா இந்த புளியை கூட சேர்க்காமலே நம்ம செய்யலாம். இது சேர்த்து ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளித்து சேர்த்துடலாம். எண்ணெய் சூடு பண்ணி கொஞ்சம் கடுகு, அதே மாதிரி சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், இது எல்லாமே சேர்த்துருங்க. சோம்பு சீரக பொடி வேணால் அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு, நான் பெருங்காயம் வந்து பருப்புலேயே போட்டு அவிச்சிட்டதுனால இப்போ நான் பெருங்காயம் தாளிக்கலை. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நாம் அந்த தாளிப்பை வந்து அதில் சேர்த்துடலாம். சுவையான கோவக்காய் தக்காளி பருப்பு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து அதிகமாக ஆந்திரா ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. ஆந்திரா பீப்புள் அதிகமாக இந்த மாதிரி வந்து செய்வாங்க. டிஃபன், சாதம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல காம்போவாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நமக்கு வந்துட்டு கோவக்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான சைட் டிஷ் வந்து நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நறுக்கின பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கொஞ்சம் எண்ணெயிலே வறுத்துட்டா நல்லா சுவையாக இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு போல் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துட்டேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது, சும்மா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலு முட்டை வந்து நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த முட்டையில் உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை, அதனால் அதை அப்படியே வந்து நான் இதில் கலந்துடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. அவ்வளோதான். அது பொறுமையாக வந்து நம்ம கிளறி எடுத்தால் நம்மளுடைய முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த கோவக்காய் பருப்புக்குமே இப்படி ஒரு முட்டை பொரியல், இதில் வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்துட்டோன்னா ஒரு சுவையான இன்னும் சத்துமே நிறைந்த ஒரு மதிய உணவு வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுடைய மதிய வேளை உணவு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்குமே பிடிச்சிருந்ததுன்னா கோவக்காயை இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். டிஃபன், சாதம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.